ஸ்ரீ ராதாவால் ஈர்க்கப்பட்ட 108 பெண் குழந்தைகளுக்கான பெயர்கள். அச்சுதப்பிரியா தவறில்லாத பரம புருஷ பகவானின் பிரியமானவள். அஹதா அனைவருக்கும் உணவளிப்பவள். அபூர்வா அவள் முன்னோடியில்லாதவள். அபிதா பயமற்றவள். அனுஷா அழகானவள். அபர்ணா விலைமதிப்பற்ற மூலிகை இலை. அர்பிதா அர்ப்பணிப்பவள். அர்ச்சனா தேவ வழிபாடு. அச்சயா குறையாதது. அம்போதா அவள் தண்ணீர் தருகிறாள். ஆதிரா வலுவான மின்னல் போன்றவள். ஆர்த்தி ஆர்வத்தை தூண்டுபவள். பாரதி பேச்சாற்றலின் தெய்வம். பக்தி பிரியா கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் விருப்பமுடையவள். பர்வதவர்ஷினி பார்வதி தேவி. பக்தானந்தாபிரதாயினி பக்தர்களுக்கு பேரின்பத்தை அளிப்பவர். பிருந்தா பிருந்தா தேவி. பிரந்தி திகைப்பூட்டுபவள். பிரம்மரூப ஆன்மீகத்தை வளர்ப்பவள். பிரதிஸ்திதா ஆன்மீக உலகின் முதன்மையான தெய்வம். பரிபூர்ணா முழுமையானவள். பரிபாலினி பிரபஞ்சத்தின் பாதுகாவலர். பிரியங்கா அன்பிற்குரியவள். புத்தி புத்திசாலித்தனம். தாத்ரி தாயுமானவள். தாரிணி மல்லிகை மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவள். தயா கருணைகுணமுடையவள். துவாரகாவாசினி துவாரகையில் வசிப்பவள். தேவி தெய்வீகமானவள். தட்சகன்யா அவள் தட்சனின் மகள். தீபப்பிரியா விளக்கோளியில் பிரகாசிப்பவள். திருத்தி விடாமுயற்சி. துர்கதிநாசினி அனைத்து பேரிடர்களையும் அழிப்பவள். கதி வாழ்க்கையின் உச்ச இலக்கு. கௌரி பிரகாசமானவள். கமலப்பிரியா தாமரை மலர் போன்றவள். காமினி இறை அன்போடு பிரகாசிப்பவள். குலத்வாஹா அவள் குடும்பத்தில் உன்னதமானவள். கோபநந்தினி அவள் கோபாவின் மகள். குலப்பிரியா அவளுடைய குடும்பத்திற்கு அன்பானவள். கோபனியாதனிமை ஹைனவேதி பார்வதி தேவி ஈஸ்வரி ஆளுமைக்குரியவள். ஜானுகன்யா ஆத்மா வாழ்க்கை சக்தி. ஜாம்பவதி ஸ்ரீகிருஷ்ணரின் இரண்டாவது அஷ்டபார்யா. ஜாஹ்னவி கங்கை நதி போன்றவள். காளிந்தி அவள் சூரியனிலிருந்து வரும் காளிந்தி. கல்பிதா படைப்பாற்றலுடன் கற்பனை திறன் கொண்டவள். கமங்காஹரிணி காமதேவரின் உடலை அழித்த சிவபெருமானின் மனைவி. கிருஷ்ணகாந்தா கிருஷ்ணரால் விரும்பப்பட்டவள். கமகுல பொறுமை. கிருஷ்ணதுதா அவள் கிருஷ்ணரால் புகழப்படுகிறாள். கிருஷ்ணபிரேமாபராயணா கிருஷ்ணரை முழுமையாக காதலிக்கும் பெண். சேமா மகிழ்ச்சி மற்றும் மங்களகரமான தன்மைக்குரியவள். ஸ்ரீகிருஷ்ணஜனன்விதா அவள் பக்தியுடன் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்குகிறாள். மங்கல்யா அவள் மங்களகரமானவள். மாதவ மனோஹரிணி அவள் பகவான் கிருஷ்ணரின் இதயத்தை வசீகரிக்கிறாள். மண்டல்ஜா துணிவு. மகாலட்சுமி தேவி மகாலட்சுமி. மகாவிஷ்ணு பிரியா அவள் மகாவிஷ்ணுவின் பிரியமானவள். மாலதி இனிமையான மணம் மற்றும் அதன் இருப்பை உருவாக்குபவள். மாதவி சியாமாவல்லபா அவள் பகவான் கிருஷ்ணரின் பிரியமானவள்.
மங்களபரா ஐஸ்வர்யத்தை அளிப்பவள். மதனமோகினி மிகவும் வசீகரமானவள். மனோதிஷ்டத்ரு தேவி இதயத்தின் ஆதிக்க தெய்வம். மித்ரவிந்தா நற்குணமுள்ளவள். நித்ரா யோகாவின் குறிக்கோள் தூக்கம். நிராமய அனைத்து நோய்களிலிருந்தும் விடுவிப்பவள். நிரந்தராஸ்திர நித்தியம். நித்யகேகினி அவள் பகவான் கிருஷ்ணரின் மனைவி. பிரகிருதி ஜட் இயற்கையின் தேவி. பரனுக்கிரகாரிணி இரக்க குணமுடையவள். பரத்பரா பெரியதை விட பெரியது. பரிபூர்ண பூர்ணதாரா மிகவும் சரியானது. பிபாசா தாகம். பாலினி சர்வபூதானம் அனைத்து உயிரினங்களின் பாதுகாவலர். ரேவதி செல்வம் செழிப்பு நட்சத்திரம் போன்ற பெண். ருப்பிணி லக்ஷ்மி தேவி கிருஷ்ணரின் மனைவி. சாந்தி சோர்வை விரட்டுபவள். பிரியபிரதா அழகைக் கொடுப்பவர். சிவதுர்கா சிவபெருமானின் மனைவி. சரபூதா அனைத்திலும் சிறந்தவள். சாரதா சிறந்ததைத் தருகிறாள். சர்வஜீவ வந்தியா வழிபடக்கூடியவள். சர்வகாரண காரணா எல்லா காரணங்களுக்கும் காரணமானவள். சர்வவந்தியா அனைவராலும் வணங்கப்படுபவர். சசிகோடி சாமபிரபா கோடிக்கணக்கான நிலவுகளைப் போல் பிரகாசிப்பவள். சசிசேகரா சிவபெருமானின் மனைவி. சத்யரூப நித்யாரூப நித்யாங்கி அவளுடைய வடிவம் நித்தியமானது. சத்தியபாமா பகவான் கிருஷ்ணரின் மூன்றாவது ராணி. சௌமியாதாத்ரி மிகவும் மென்மையான கனிவான மற்றும் தாராளமானவள். சித்தயோகினி யோக அறிவியலில் சரியானவள். சிந்துகன்யா பாற்கடலின் மகள். சம்சரார்வனாபராதா அவள் பிறப்பு மற்றும் இறப்பு கடலின் தொலைதூரக் கரைக்கு ஒருவரை அழைத்துச் செல்கிறாள். சிவபிரம்மாரி பிரியா சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோருக்குப் பிரியமானவள். சத்யமுக்தி பிரதா அவள் விரைவாக விமோசனம் அளிப்பவள். பிரிய radha பகவான் கிருஷ்ணரை வணங்குபவள். சம்புகாந்தா சதாசிவ மனோகரா அழகானவள். கதிபிரதா வாழ்க்கையின் இலக்கைத் தருகிறாள். திரிலோக சுந்தரி மூன்று உலகங்களிலும் மிக அழகான பெண். ரூபா இளமையான தோற்றமுடையவள். வைஷ்ணவி விஷ்ணுவின் துணை. வேதசாரா வேதங்களின் சாரமானவள். விலாசினி அவள் விளையாட்டுத்தனமானவள். பிருந்தா பிருந்தா தேவி. விருந்தாரண்ய பிரியா பிருந்தாவனம் மீது விருப்பமுடையவள். விலாசினி அவள் விருந்தாவனத்தில் பொழுதுபோக்குகளை அனுபவிக்கிறாள். த்ரீசா அழகராணி. ஜெய் ராதே கிருஷ்ண. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.